Hi everyone, good morning. So phone seven பாருங்கள், இன்றைக்கி பூத்துருச்சு. ஆக்சுவலாக நேற்று ஒரு பட்டு போட்டு ரொம்ப ஃபீலிங்ஸாக போட்டிருந்தேன். எல்லோரும் சொல்லியிருந்தீங்க, ஐயோ ஃபோன் செவன் பட்டு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னாங்க. ஆமாம், பட் இன்றைக்கி பாருங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்கா. ஸோ சூப்பராக பூத்துருச்சு phone seven. Number of petals பாருங்கள், ஐயோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எனக்கிட்ட ரெண்டு பாட்டில் இருக்கிறதுனால தான் நான் ஃபோன் செவனை இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதையே எடுத்துக்கிட்டு வரைஞ்சி கட்டிட்டு வர வேண்டியது. எக்ஸோட்டிக்ஸ்லாம் பேபிக்ஸு கொடுக்குறாங்க, ப்ரைஸை டவுன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ஐயோ இதெல்லாம் என்ன இது, என்கிட்ட நிறைய இருக்குது, நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஸோ அதை வச்சுக்கிட்டு ஐயோ இவங்க ப்ரைஸை டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறதுலாம் என்ன ஒரு முட்டாள்தனம்னு எனக்கு தெரியலை. ஸோ அதே இது அவங்க பண்ணாங்க அப்படின்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். ப்ரைஸை டவுன் பண்ணலாம், ஸோ என்ன வேணால் பண்ணலாம். பட் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம வளர்த்து அதில் மல்டிப்ளை ஆனதில் ப்ரைஸை டவுன் பண்ணுறோம். ஸோ அதனால என்ன இருக்குது, என்கிட்ட நிறைய இருக்குது, நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த பாட் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் செவன் தான். அதில் எவ்வளோ அழகாக இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள்.